வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதம் 121 வசனம் 2.
ஸ்தோத்திரம். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோட இருக்கிறார். இன்றைய பாடலும் கேள்விகளும் வாங்க பாட்டை கேட்கலாம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் கண்களை ஏறெடுப்பேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனே ஒத்தாசை அனுப்புவார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனே ஒத்தாசை அனுப்புவார். இஸ்ரவேலை காக்கும் இம்மானுவேலன் உறங்குவதில்லையே, தூங்குவதில்லையே. இஸ்ரவேலை காக்கும் இம்மானுவேலன் உறங்குவதில்லையே, தூங்குவதில்லையே. வானம் பூமி மாறினாலும் வார்த்தை மாறாதே. வானம் பூமி மாறினாலும் வார்த்தை மாறாதே. உங்க வார்த்தை எனக்கு அடைக்கலமே. உங்க வார்த்தை எனக்கு துர்கமே. உங்க வார்த்தை எனக்கு அடைக்கலமே. உங்க வார்த்தை எனக்கு துர்கமே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் கண்களை ஏறெடுப்பேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனே ஒத்தாசை அனுப்புவார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனே ஒத்தாசை அனுப்புவார். காலை தலாடுட்டா கண்மலை தேவன் உறங்குவதில்லையே, தூங்குவதில்லையே. காலை தலாவிட்ட கண்மலை தேவன் உறங்குவதில்லையே, தூங்குவதில்லையே. வானம் பூமி மாறினாலும் வார்த்தை மாறாதே. வானம் பூமி மாறினாலும் வார்த்தை மாறாதே. உங்க வார்த்தை எனக்கு அற்புதமே. உங்க வார்த்தை எனக்கு அதிசயமே. உங்க வார்த்தை எனக்கு அற்புதமே. உங்க வார்த்தை எனக்கு அதிசயமே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் கண்களை ஏறெடுப்பேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனே ஒத்தாசை அனுப்புவார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனே ஒத்தாசை அனுப்புவார். இப்ப கேள்விக்கு பதில் சொல்லலாமா?
தேவன் நான்காவது நாள் எவைகளை உண்டாக்கினார்? சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை உண்டாக்கினார். எலியா போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவு பகல் எந்த பர்வதம் மட்டும் நடந்து போனான்?
ஓரேப் பர்வதம். நம் தேவனாகிய கர்த்தர் வாசமாயிருக்கிற பரிசுத்த பர்வதம் எது? சீயோன் பர்வதம். தேவனாகிய கர்த்தருக்கு இருப்பாய்தப்படாத முழு கற்களால் ஒரு பலிபீடத்தை எந்த பர்வதத்தில் யோசுவா கட்டினான்? ஏபால் பர்வதம். மோசே தன் மாமனின் ஆடுகளை வனாந்தரத்தின் பின்புறத்திலே ஓட்டி எந்த பர்வதம் மட்டும் வந்தான்? தேவ பர்வதமாகிய ஓரேப்.
ஏசப்பா பத்தி எல்லாருக்கும் சொல்லுங்க. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள்.
ஆமென்.